அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி 2024 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 16ஆம் நாள். அமாவாசை. அமாவாசை பகல் 11:51 மணி வரை, பிறகு பிரதமை. அனுசம் நட்சத்திரம் பகல் 2:23 மணி வரை, பிறகு கேட்டை. யோகம் மரண யோகம். நல்ல நேரம் 7:45 தொடக்கம் 8:45 வரை, பிறகு 3:15 தொடக்கம் 4:15 வரை. ராகு காலம் மாலை 4:30 தொடக்கம் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 தொடக்கம் 1:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சர்வதேச உயிர்கொல்லி நோய் தினம். இன்றைய நன்னாளில் தங்க நகை ஆபரணங்கள் வாங்க மற்றும் அணிய, புதிய பொறுப்பினை ஏற்க, விளைந்த பயிர்களை அறுவடை செய்ய நன்று. இன்று நீங்கள் சூரிய பகவானை வழிபட உடல் ஆரோக்கியம் மேம்படும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.